இது நீண்ட காலமா அந்த நிலத்துக்குள்ள இருக்கிற சிக்கல் உங்களுக்கு புரியுது, எதுல இருந்து வருதுன்னு. இப்ப தங்கை ஐரோம் சர்மிளா போராட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்க. அப்ப வந்து இராணுவம் வந்து வன்புணர்வு செய்தது, உங்களுக்கு சித்திரவதை செஞ்சது. இராணுவத்தை எதிர்த்து தான் இந்த வெளியேறினா தங்கச்சியில உண்ணாவிரதம் இருந்தா பதினாறு ஆண்டுகள் பனிரெண்டு பெண்கள் உடையற்ற உடலோடு நின்று பதாகை ஏந்தி இராணுவமே எங்களை வன்புணர்வு செய் கற்பழின்னு பதாகை ஏந்தி நின்னதை உலகத்தின் முன்னாடி வெக்கி தலைகுனிஞ்சோம். அந்த நிலைமை இருந்தது. இப்ப உங்களுக்கு தெரியும், பழங்குடி மக்கள், மலை மலை சார்ந்த அடிவாரங்களில் வாழுகிற பழங்குடி மக்கள் அவர்கள் அதிகமா கிறித்துவத்தை தழுவியவர்களா இருக்கிறாங்க. கீழே சமநிலப்பரப்புல வாழுகிறவர் உயர், இவர்கள் சொல்ற உயர் சாதி இந்துக்களா இருக்காங்க. இங்க போய் பழங்குடி மக்களுக்கு இருக்கிற இடஒதுக்கீடு இவர்களுக்கு உண்டுன்ன போது அது உரிமை பிரச்சனையா மாறுது. அதானே யதார்த்தம். அந்த இதுல வந்து இந்த தமிழ்நாட்டிலிருந்து போன நீதிபதி நீதியரசர் வந்து அதுக்கு ஒரு தீர்ப்பை கொடுக்க, அது பிரச்சனையா வெடிக்க, அது இங்க கீழே இருக்கிற மக்கள் பிஜேபி ஓட்டர்ஸ், அந்த இஸ்லாம் கிறிஸ்தவர் மக்கள் வந்து காங்கிரஸ் பிஜேபிக்கு எதிரான வாக்காளர்கள்னா அவர்கள் உயிரோ அவர்கள் உரிமையோ உணர்வோ அது பொருட்டா இவங்களுக்கு தெரியாது. அதனால இந்த கலவரத்தை இந்த ஆட்சியாளர்கள் கட்டுப்படுத்தவோ அதை தடுக்கவோ எந்த முயற்சியும் செய்வார் செய்ய மாட்டார்கள். இவ்வளவு பெரிய இராணுவ கட்டமைப்பு, உளவு கட்டமைப்பு, இவ்வளவு பெரிய அதிகாரம், இதெல்லாம் வச்சுக்கிட்டு சொந்த நாட்டுக்குள்ள கலவரத்தை ரசிச்சுக்கிட்டு இருக்குன்னா என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. மொத்தமா கூட்டிட்டு போய் ரெண்டு பெண்களை நிர்வாணப்படுத்தி கூட்டிட்டு போய் வன்புணர்வு செஞ்சு கொளுத்தி தீ வச்சு கொளுத்துறான் உயிரோட. அதுக்கு என்ன நடவடிக்கை நடந்துருக்கு? அது ஒரே ஒரு முழக்கம் இருக்குல்ல, பாரத மாதாக்கு ஜெய், அவ்வளவுதான். இதில் போய் என்ன என்ன கருத்து சொல்ல சொல்றீங்க? ஒரு நொடியில அடக்கலாம் இந்த கலவரத்தை, ஒழிக்கலாம். எந்த கலவரத்துக்கு காரணம் என்ன, அந்த பிரச்சனையை தீர்க்கலாம். அதிகாரம் அதை விரும்பணும்ல, அது இந்த கலவரத்தை ரசிக்கும். திட்டமிட்டு கலவரங்களை உருவாக்குவர்களே ஆட்சியாளர்களா இருந்தா அவர்களுக்கு அதை பத்தி என்ன கவலை இருக்கும்?